திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள கோவிலூர் சிவன் கோவிலில் சிதலமடைந்த கருவறை மீண்டும் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டும் பணியின் போது தங்கக்காசு புதையல் கிடைத்துள்ளது. தோண்ட தோண்ட தங்க காசுகள் கிடைத்துக் கொண்டே இருந்ததால் தொழிலாளர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். ஜவ்வாது மலையில் உள்ள கோவிலூர் சிவன் கோவில் மூன்றாம் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் கருவறை, ராஜகோபுரம் உள்ளிட்டவை சிதலமடைந்து பல ஆண்டுகள் ஆகிறது. தற்போது கோவிலை புதுப்பிக்கும் பணி நடந்து வருகிறது. கருவறை பணிக்காக பள்ளம் தோண்டிய போது தோண்ட தோண்ட தங்க காசுகள் கிடைத்துள்ளன. மொத்தம் 103 தங்க காசுகள் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்க புதையலை வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். அந்த காசுகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவை, அவற்றின் வரலாற்று தகவல்கள் தொடர்பான ஆய்வு செய்ய உள்ளனர். ஜவ்வாது மலை கோவில் கருவறையில் தங்க காசு கிடைத்தது அப்பகுதி மக்களுக்கிடையே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. PEN TV Tamil சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓம்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதிலிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் காணும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய.
உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.